வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு தினம் சொல்லுவாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா விசு புண் வசந்த பஞ்சமின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு தினம் சொல்லுவாங்க. குறிப்பாக சூரியன் மேசத்தில் நுழையக்கூடிய அந்த நாளை தமிழ் புத்தாண்டாக நம்மவர்கள் கொண்டாடுகிறார்கள். மலையாளிகள் விசு புண்ணிய காலமாக கொண்டாட இருக்கின்றனர். அத்தகைய நிகழ்வு கொண்டாடும் முறையை இந்த காணொளி பதிவானது தற்பொழுது விளக்க இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல்பாடுமே கடவுளை வேண்டிதான் தொடங்கப்படும் சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த விசு புண்ணிய காலம், அதாவது சித்திரை, சித்திரைனா முதல்ல என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்குங்க. சித்திரைனா ஒளி பொருந்தின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது ஒளி பொருந்திய ஆண்டு தொடக்கமாக இருப்பது. வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எல்லோருக்கும் எல்லா வளமும் பெற்று சிறந்த வாழ்க்கை நிலையினை அடையக்கூடிய ஆண்டாக இருக்கட்டும். குறிப்பாக குரோத ஆண்டானது தொடங்க இருக்கின்றது. குரோத ஆண்டு யாருக்கும் எந்த குரோதம் தராமல் சிறப்பான வாழ்க்கை நிகழ்வை பெரும் வகையில இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக இன்று விசு புண்ணிய காலத்தில் சித்திரைக்கனி காணப்பட இருக்கின்றது. கனி காணும் முறையை இந்த காணொலி பதிவானது தற்பொழுது விளக்க இருக்கின்றது. கனி காண்பதற்கு முன்னாக இறைவனுடைய வழிபாடானது தொடங்கப்பட இருக்கின்றது. இறைவனுடைய வழிபாட்டில் முதல் நிகழ்வாக விநாயகர் பெருமான் வழிபாடு தொடங்கப்பட இருக்கின்றது. இன்றைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய நிகழ்வு உங்களுக்கு காட்டப்பட இருக்கின்றது. இதாங்க எங்க வீட்டு பூஜை அறை. பூஜை அறையில முதல் முதலாக ஜோதி வழிபாடானது தொடங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சித்திரை முதல் நாள் நாளை தொடங்க இருக்கின்றது. விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறாது. அந்த வகையில் விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் பெறும் வகையில இந்த நிகழ்வானது இருக்கின்றது. ஐந்து கரத்தை யானை முனை இந்தி நிலம்பிரை போல் இந்தி மகன்றனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன் என்று சொல்லி இந்த நிகழ்வானது தொடங்க இருக்கின்றது. அதில் சித்திரையில கனிகாணும் நிகழ்வுல நாம வந்து ஒன்பதாக வைக்கப்படுகிறது. குறிப்பாக சித்திரை வந்து மே மாசம், ஏப்ரல் மாசம் இந்த மாதங்களும் உங்களுக்கே தெரியும் வெயில் கொளுத்தக்கூடிய கோடை காலமாக இருக்கும். ஆனால் இந்த வெயில் கொளுத்தக்கூடிய கோடை காலத்திலையுமே இறைவனுடைய அருளால நம்மளுக்கு பழங்களானது கிடைக்கும். எனவே அந்த பழங்களை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய முறையை நம் முன்னோர்கள் பின்பற்றியுள்ளனர். குறிப்பாக பழங்களை பொறுத்தவரை உங்களுக்கே தெரியும், முக்கனி, மா, பலா, வாழை. இந்த மா, பலா, வாழையை வச்சு கண்டிப்பாக வழிபாட்டு முறையை மேற்கொள்ள வேண்டும். அந்த வழிபாட்டு முறை மேற்கொள்ளினாலும் பரவாயில்ல, குறிப்பாக நம்மளுக்கு மா பலா வாழையில வாழை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுபோக இருக்கக்கூடிய மாங்கனி இருக்க வேண்டும், திராட்சை இருக்க வேண்டும், அதுபோக பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் இருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நெல்லி, அதாவது மகாலட்சுமி வடிவமாக இருக்கக்கூடிய நெல்லியானது இருக்க வேண்டும், வெற்றிலையானது இருக்க வேண்டும். வெற்றிலை பாக்கு அனைத்தையும் வைத்து இந்த வழிபாடானது செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனிகளை மட்டும் இல்லாமல் ஆபரணங்கள் என்று சொல்லக்கூடிய நகையை வந்து இறைவனுக்கு வைத்து போற்ற வேண்டும், சிறப்படைய வேண்டும் என்பதற்காக இந்த ஆபரணங்களானது வைக்கப்படுகின்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பணம் ஆனது செய்யப்படும். இந்த ஆண்டு முழுவதும் நம்மளுக்கு வந்து பணம் கிடைக்கணும், காசு கிடைக்கணும் என்பதற்காக இந்த ஆண்டானது இருக்கும். அதிலும் குறிப்பாக இறைவனுடைய திருவருள் பெற்று இந்த ஆண்டு சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொற்பணுவலும் யான் என்னும் பொழுது எனக்கு எளிதழகாய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் கனலும் வெங்கால கண்பர் கண் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. நாளின் செய்யும் வினை தானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடும் கூற்றம் என் செய்யும் குமரேசன் இரு தலமும் சதங்கையின் தண்டையும் சண்முகந்தோளும் முன் தோன்றினே. இந்த முக்கணி வழிபாடு, அதுக்கடுத்துனா கனிகளுடைய வழிபாடு. அந்த வகையில ஒரு வழிபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி வைத்து ஒரு வழிபாடுன்னு சொல்லுவாங்க. கண்ணாடி வைத்து வழிபாடுங்கிறது ஒரு என்ன நிகழ்வுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கண்ணாடியை நாம பார்க்கணும். அவ்வாறு பார்க்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பிள்ளை சுனியத்தால் ஏற்படக்கூடிய செய்வனையால் ஏற்படக்கூடிய அனைத்து கண்திஷ்டியும் இதுல போகும்னு சொல்லுவாங்க. எனவே கண்ணாடி வைத்து வழிபாடு மேற்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் சிறப்பு நிகழ்வு அடைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக. பூஜையான தற்பொழுது தொடங்கப்பட இருக்கின்றது. கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இன்பமாய் தராதனை ஓங்கவும் துன்பமாயிரு தூரத்துள் நீங்கவும் முன்பராபரன் மொய்குழலோடணைந்து அன்பின் ஈன்றதோ ஆணையை போற்றுவான். குறிப்பு இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய இதுக்கு பேரு மலையாளத்துல கனிக்கொண்டான்னு சொல்லுவாங்க. தமிழை பொறுத்தளவு இதுக்கு பேரு கொன்றை பூன்னு சொல்லுவாங்க. கொன்றை பூவை பொறுத்தளவு சிவபெருமான் விரும்பி அணியக்கூடிய ஒரு பூவாக இருப்பது கொன்றை பூ. இந்த கொன்றை பூவை வைத்து வழிபாடானது மேற்கொள்ளப்படும். இந்த சுட்டெரிக்கும் வெயில்ல இந்த பூவானது சிறப்பாக பூக்கும். குறிப்பாக மரங்கள் முழுவதும் இந்த பூக்கள் தான் நிறைந்து காணப்படும். நவதானியங்களானது இறைவனுக்கு நெய்வேத்தியமாக அதுபோக பார்த்தீங்கன்னா பால் படைக்கப்பட வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நெய்யானது படைக்கப்பட வேண்டும். அதுக்கடுத்தது தானியங்கள் படைக்கப்பட வேண்டும், காய்கள் படைக்கப்பட வேண்டும். உங்களால என்ன முடிஞ்சாலும் படைக்கலாம். உதாரணம் பாருங்க, சாக்லேட்டும் நான் இறைவனுக்கு படைச்சிருக்கிறேன். உங்களால என்ன முடியுதோ அத்தனை இறைவனுக்கு படைத்து வரக்கூடிய குரோத ஆண்டு சிறப்பாக இருக்க இறைவனை பிரார்த்திப்போம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, சொல்லக விளக்கது சோதி, பல்லக விளக்கது பலரும் காண்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. நீரும் இனிமுடைய பொற்பாதம் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி, மீன்குளத்து பகவதிதாயே சக்தி சக்தி சக்தி. பிறக்கக்கூடிய தமிழாண்டு எல்லோருக்கும் சிறப்பாக இருக்க இறைவனை வேண்டி பிரார்த்திக்கப்படுகிறது. அதுபோக மிகு புகழ் பிரார்த்திப்போம். முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தின முதல் வேலை, கந்தா உன் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை. தூவிட குறிஞ்சி மலருண்டு தேன்தினையோடு கனியுண்டு, தூவிட குறிஞ்சி மலருண்டு தேன்தினையோடு கனியுண்டு, பாதத்தில் மனம் உண்டு பூஜை ஏற்பாய் நீ வந்து, பாதத்தில் வைத்திட மனம் உண்டு பூஜை ஏற்பாய் நீ வந்து. இறைவா, இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக தந்தீர்கள். இனி வரக்கூடிய ஆண்டும் சிறப்பாக இருந்து உடம்பு ஆரோக்கியமாக, குறிப்பாக குழந்தைகள், மனைவி, பெற்றோர்கள், அதுபோக யாரும் இல்லாத அனாதை குழந்தைகள், யாரும் இல்லாத முதியோர்கள் அனைவரும் ஆரோக்கியம் பெற்று செல்வம் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ பிரார்த்திக்கிறேன். எல்லோரும் எல்லா வளம் பெற்று இந்த சமூகத்தில் வாழ இறைவா உன்னை வேண்டுகிறேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அனைவருக்கும் என்னுடைய சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களை வழி நடத்துவார். அதற்குண்டான வழிபாடு தற்பொழுது செய்யப்பட்டுள்ளது. நன்றி.